ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு தாங்க. அதாவது நவ கிரகங்களுடைய இளவரசனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வக்ர பயிற்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. பொதுவாகவே ஒவ்வொரு விதமான கிரகங்களும் வக்ரம் அடையும் பொழுது பல்வேறு விதமான மாறுதல்களானது ஏற்படும். அந்த வகையில் தற்போது புதனுடைய வக்ர பயிற்சியால் மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து பெற போறாங்க. அதாவது அவர்களுக்கு பண மழையானது பொழிய போகுது. ஸோ வாங்க இப்போ அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் புதன் கிரகமானது கிரகங்களுடைய இளவரசன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர். மேலும் இவர் சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய மற்றும் முக்கியமான கிரகங்களில் ஒன்றாக வந்து கருதப்படுறாரு. இவருடைய வக்ர நிலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொருவருக்குமே ஒரு மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் பகவான் வலுவாக இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான சுகங்களும் ஆடம்பரங்களும் வந்து கிடைக்கும். மேலும் புதன் வலுவாக இருக்கக்கூடிய பட்சத்துல ஒவ்வொரு நபருமே புத்திசாலித்தனத்தோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் இருப்பாங்க. இந்த கிரகமானது இது போன்ற ஆசீர்வாதங்களை தாங்க மக்களுக்கு வந்து கொடுப்பாரு. அதே புதன் பகவான் வக்ரம் அடைகிறாரு, அதாவது பின்னோக்கிற நகர ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து தீய விளைவுகளை மட்டுமே வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா ஒரு சில சமயங்கள்ல இவர் சிறப்பான ஒரு அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த வகையில தற்போது ஜோதிடத்துல புதனுடைய முக்கியத்துவமானது எப்படி இருக்கு, அதற்கு பிறகு இவர் வக்ரம் அடையிறதுனால என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த மூன்று ராசிக்காரர்களும் அடைய போறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மூன்று ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஜோதிடத்துல புதனுடைய முக்கியத்துவம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நவ கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை படைத்தது. அதோடு மட்டும் இல்லாம ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளும் வந்து இருக்கு. அந்த வகையில புதன் ஜோதிடத்துல எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கணும். ஜோதிடத்துல புதன் மக்களுடைய வாழ்க்கையில செல்வாக்கு செலுத்த முடியும் மற்றும் ஜாதகத்துல கிரகம் வலுவாக இருக்கக்கூடிய நிலையில அவர் உயர்ந்த அறிவை வந்து பெறாரு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய துறைகள்ல நேர்மையான முடிவுகளை வந்து பெறுவாரு. தொழிலதிபர்கள் தங்களுடைய அறிவை பயன்படுத்தி நல்ல ஒரு முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு புதன் தான் வலுவாக இருக்கணும். மேலும் ஜாதகத்துல புதன் வலுவாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் பந்தயம் மற்றும் பிற வணிக நடவடிக்கைகள்ல பெறக்கூடிய வெற்றியானது ரொம்ப அபரிவிதமாகவே காணப்படும். இந்த ஒரு நிலையில புதனுடைய வக்ரமானது எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிம்மராசியில புதன் பகவான் தன்னுடைய வக்ரத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி அன்று புதனுடைய வக்ர நிலையானது சிம்ம ராசியில வந்து ஆரம்பமாகுது.
ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடிய புதன் பகுத்தறிவு, வணிகம் மற்றும் தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றுக்கெல்லாம் பொறுப்பான ஒரு கிரகமா வந்து பார்க்கப்படுறாரு. மேலும் நவ கிரகங்கள்ல மிகவும் குறுகிய காலத்துல தன்னுடைய ராசியை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவரும் இந்த புதன் கிரகம் தான். அதாவது ஒவ்வொரு கிரகங்களுமே ஜோதிடத்துல ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை வந்து பெற்றிருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா சனி கிரகம்லாம் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து மாறுவாரு. அதே போல குரு பகவான் ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறக்கூடியவர். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாறக்கூடியவர். அந்த வகையில புதன் கிரகமானது இருபத்தி ஒரு நாட்களுக்கு ஒரு முறை மாறக்கூடிய ஒரு குறுகிய கால கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கிரகம் பார்த்தீங்கன்னா தற்போது சிம்மராசியில வக்ரம் அடைந்திருக்கிறாரு. அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடிய புதன் பகவான் தற்போது ஒரு சில சமயங்கள்ல வந்து பின்னோக்கி நகரவும் ஆரம்பிப்பார். அந்த வகையில இந்த முறை வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குனுடைய தொடக்கத்துல ஐந்தாம் தேதி அன்னைக்கு காலை ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துல இருந்து சிம்ம ராசியில இருக்கும் பொழுது புதன் பின்வாங்குறாரு. அதாவது இவர் பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் புதன் சிம்ம ராசியில தான் வந்து இருந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு சூழ்நிலையில இப்போ தாங்க வந்து வக்ரம் அடைகிறாரு. அதாவது பின்னோக்கி வந்து நகர ஆரம்பிக்கிறாரு. இவருடைய எந்த ஒரு மாறுதல் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிகளுக்கு நேரம் அற்புதமாக ஆக்கி கொடுக்க போகுது. அதனால ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய தொடக்கத்துல புதனுடைய பிற்போக்குத்தனத்தால பயனடையக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் அப்படின்னு தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போறோம். மேலும் அவர்கள் எந்த வகையில பயனடைய போறாங்க அப்படின்றத பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. குறிப்பா அந்த மூன்று ராசிக்காரர்கள் மிக மிக அதிர்ஷ்டசாலிகள். உங்களுக்கான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த புதனுடைய வக்ரமானது இந்த மாதம் முழுவதுமே வந்து இருக்க போகுது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்க நீங்க சிறப்பான ஒரு பலன்களை தான் அடைய போறீங்க. அந்த வகையில முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. மிதுனம் ராசி நேயர்களுக்கு புதனுடைய இந்த பிற்போக்கு நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்க போகுதுங்க. அதாவது உங்களுடைய ராசியின் மூன்றாவது வீட்டுல புதன் வந்து பின்வாங்குறாரு. இதனால உங்க வாழ்க்கையில அனைத்து துறைகளிலுமே உங்களால வந்து சிறந்த முடிவுகளை வந்து பெற முடியும். மேலும் நீண்ட நாட்களாக ஒரு சில வேலைகளை முடிக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். மேலும் மிதுனம் ராசி நேயர்களே, உங்களுடைய சொந்த தொழில் நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் கடினமான உழைப்பு வந்து நீங்கள் செலுத்துனீங்கன்னா சாதகமான ஒரு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. மேலும் இந்த தினங்களில் வேலை சம்பந்தமாக வெவ்வேறு விதமான பயணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தான் பெற்றுக் கொடுக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வெற்றிகரமான செயல்பாடுகள் மூலமாக நல்ல ஒரு வருமானத்தை வந்து சம்பாதிக்க முடியுங்க. மேலும் உங்களுடைய அனைத்து தடைப்பட்ட வேலைகளுமே தற்போது செயல்பாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து முடிக்க ஆரம்பிக்கும்.
இந்த சூழ்நிலையில புதிய வருமானத்திற்கான வழிகள் கூட உங்களுக்கு வந்து திறக்கப்படுங்க. கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களாம் இந்த டைம்ல வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். மேலும் அனைத்து வகையான நிதி சிக்கல்களில் இருந்தும் விடுதலை கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால மிதுனம் ராசி நேயர்கள் தவறாமல் இந்த நாட்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பயனளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய முறைகளை பொறுத்து பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவதாக பயனடையக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிங்க. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு பதினொன்றாவது வீட்டில் புதன் பகவானுடைய சஞ்சாரமானது நிகழ்ந்திருக்கு. ஸோ புதனுடைய இந்த பிற்போக்கு இயக்கம் உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலே வந்து அமைஞ்சிருக்குங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில பெரும்பாலான துறைகளில் நீங்க மகத்தான வெற்றிகளை வந்து அடைவீங்க. அதே நேரம் அவங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியானது நிரம்பியிருக்கும். இந்த ஒரு சூழ்நிலையில துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான இலக்குகளை நீங்க அடைய முடியும். அதற்கான வாய்ப்புகளானது கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில பெரிய அளவுல உங்களுக்கு மேம்பாடுகளானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. இதனால உங்களுடைய நிதி வாழ்க்கை நல்ல ஒரு வலுவடையும். நீங்க ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயங்களை முதலீடுகள் வந்து செய்திருக்கீங்க, இல்லை ஏதாவது செய்யணும்னு திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா அதை நோக்கிய சரியான முடிவுகள் இப்போ நீங்க எடுக்கலாம். கரெக்டான ஒரு டைமா இருக்கு. மேலும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களால் கணிசமான ஒரு லாபத்தை ஈட்ட முடியும். தொடர்ந்து உங்களுடைய தொழிலை வந்து சரியான முறையில் வந்து செய்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய போட்டியாளர்களை கூட இப்போ உங்களால் வந்து வெற்றி கொள்ள முடியுங்க. துலாம் ராசி நேயர்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இந்த டைமில் அற்புதமாக இருக்கும். அடுத்ததாக பயனடையக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் புதன் பகவான் பின்னோக்கி நகர ஆரம்பிக்க போறாரு. ஸோ இதனுடைய காரணமாக புதன் சுப பலன்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்கிறாரு. உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இப்போ நிவர்த்தியாகும். இதனால் இந்த காலகட்டத்தில் அதிக பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். உங்களுடைய நிதி வாழ்க்கையில கூட நல்ல ஒரு வலுவான நிலையானது இருக்க போகுது. ஸோ நீங்கள் உங்களுடைய பணத்தை நிச்சயமாக சேமிக்க முடியும். பல்வேறு விதமான பணிகளை முடிக்கிறதுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவும் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. ஸோ உழைப்பு, அதிர்ஷ்டம் எல்லாமே கிடைக்கும் பொழுது அதில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி தான் இருக்க போகுது. மேலும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் குறிப்பிடத்தக்க தேவைகளை எல்லாம் மனதில் வச்சு முதலீடு செய்துக்கோங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படலாம். இதன் மூலமாக நீங்கள் பெரிய லாபம் ஈட்டுவதில் வெற்றியும் வந்து பெறுவீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியான ஒரு நேரத்தை கூட செலவிடுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே வேலையை நோக்கி பயணிக்கக்கூடிய நிலையில் அவங்களுடைய வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சிகரமான நேரத்தை செலவிடுவதற்கு போதிய அளவில் நேரமே வந்து கிடைக்கிறது கிடையாது.
ஸோ இது போல் கிரக நிலைகளை உங்களுக்கு சாதகமாக இருந்து நேரங்களை வந்து கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். இது போல் சரியான நேரங்களை நீங்கள் பயன்படுத்திக்கும் பொழுது இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யூன்யமானது அதிகரிக்கும், புரிதல் உணர்வானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய கசப்பான விஷயங்களை எல்லாம் மறந்து நீங்கள் இனி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்களும் புதனுடைய வக்ர பயிற்சி வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டமாக முன்னேறுவதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்க போகுது. புதன் பகவானுடைய வக்ர நிலையானது எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுக்க இருக்கு, மேலும் அந்த அதிர்ஷ்டத்தினுடைய மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த மூன்று ராசிகளில் யாராவது உங்களுடைய குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது வீடியோக்குள்ளே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.